யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமநாதன் தர்ஷீலன் அவர்கள் 21/6/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தவில் வித்துவான் ராமநாதன் நாகேஸ்வரி தம்பதிகளின் அருமை புதல்வரும், நந்தகுலசிங்கம் சந்திரவதனி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கஜிதா அவர்களின் அன்பு கணவரும், தர்ஷன், தர்ஷனன், தர்சராகவன், சிவசாகித்யன், குகவர்தனன் ஆகியோரது பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.